தொழிற்சங்க தலைவர்கள் அந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் போது அந்த முன்வைத்த கோரிக்கைகளை அவர்கள் நிராகரித்துக் கொண்டே இருந்தார்கள். தனியாருக்கு 2700 கோடிக்கு மேல் 10 ஆண்டுகளுக்கு அந்த 5-6 மண்டலங்களை விட்டுவிட்டார்கள். ஆக அவர்கள் 2700 கோடிக்கு விற்ற அந்த 5-6 மண்டலங்களை மீண்டும் மாநகராட்சி எடுத்து நடத்துவதற்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை, எந்த ஒரு யோக்கியமும் இல்லை. அதில் வரக்கூடிய அத்துணை லாபங்களையும் இன்றைக்கு அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபுவோ அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN நேருவுமே பங்கு போட்டுக் கொண்டு இந்த மாநகராட்சியுடைய தூய்மை பணியாளர்களை அந்த ராம்கி நிறுவனத்திற்கு அடிமைகளாக அனுப்புவதற்கு அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனால்தான் இவர்கள் 13 நாட்களாக தொடர்ச்சியான போராட்டத்தை முன்வைத்தார்கள். எப்படி மெரினாவிலே ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றதோ அந்த போராட்டத்துடைய வீச்சில் இன்றைக்கு இந்த போராட்டம் சென்னை மாநகரத்திலே தமிழ்நாடவே திரும்பி பார்த்த வைத்த ஒரு சம்பவம். அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை அமைப்புகளும் அன்றைக்கு தொடர்ச்சியாக அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து வந்தார்கள். ஆக தொடர்ச்சியாக அந்த போராட்டம் வலுப்பெறுகிறது. வழக்கறிஞர்கள் எல்லாம் செல்கிறார்கள், மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். ஒவ்வொரு கல்லூரிகளிலும் மாணவர்கள் தன்னிச்சையாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஆகவே இது மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம், மெரினா போராட்டமாக இது மாறிவிடும், இது நம்முடைய ஆட்சிக்கு அவமானம் என்று சொல்லி வேண்டும் என்றே ஒரு வழக்கை, அது அந்த சாலை வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கு, பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கை போட வைத்து ஒரு தீர்ப்பை வாங்கி அந்த தீர்ப்பிலும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை எப்படி வந்து சொல்லி அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு நீங்க வந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர்கள் வந்து அவங்கள்ட்ட அப்படிலாம் சொல்லல. காலையில இருந்து நீதிமன்ற உத்தரவு மதியம் தான் வருது. ஆனா காலையில இருந்து மாநகராட்சி அந்த அலுவலகம் ரிப்பன் மாளிகை முன்பாக 1000க்கு மேற்பட்ட போலீசாரை குவித்து விட்டனர். மதியத்துக்கு மேல 2000 போலீஸ்க்கு மேல வருது. அதுக்கப்புறம் இரவு சுமார் ஒரு 200 வாகனங்களுக்கு, 100 பஸ் இருக்கும், அது இல்லாம போலீஸ் வாகனங்கள் 200 வாகனங்களுக்கு மேல அந்த சாலையவே, அந்த ரிப்பன் மாளிகை இருக்கக்கூடிய அந்த மாநகராட்சி அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் போராடிய அந்த களத்தில் அந்த சாலை முழுவதும் அத்தனையும் பிளாக் செஞ்சுட்டு இரவோடு இரவாக தூய்மை பணியாளர்களை, அங்கு அவர்களுக்கு ஆதரவாக போராடிய வழக்கறிஞர்களை, அவர்களுக்கு ஆதரவாக போராடிய மாணவர்களை, சட்டக்கல்லூரி மாணவர்களை எல்லாத்தையும் அடித்து பெண்களை எல்லாம், நீங்க அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பெண்களை எல்லாம் வந்து ஆடையெல்லாம் அவுத்து அந்த பஸ்ல ஏத்துறாங்க, ஆடையை பிடிச்சி இழுத்து ஏத்துறாங்க, அதுவும் வீடியோவில் வருது. அதே போல வழக்கறிஞர்கள் இளமொழி வளர்மதி இன்னொரு வழக்கறிஞர் ரெண்டு பேர்த்தையுமே கையை முறிச்சு ஒரு காவல் நிலையத்துக்கு, மகளிர் காவல் நிலையத்துல கொண்டு போய் வச்சு இரவு முழுவதும் அடிச்சிருக்காங்க. அவங்க இருவருமே வழக்கறிஞர். அதே போல மருத்துவமனை கூட்டு போறேன்னு சொல்லிட்டு இரவு முழுவதும் வேறு வேறு இடங்களுக்கு கூட்டு போய் அவர்களை வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. அதே போல எங்களுடைய மாநில தலைவர், எங்களுடைய AICC மாநில தலைவர் தோழர் பாரதி அவர்தான் அந்த போராட்டத்தை சட்ட ரீதியாகவும் அதே போல போராட்ட ரீதியாகவும் எதிர்கொண்டு தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவரை அந்த போராட்டத்துல ஒரு வழக்கறிஞர் கூட பார்க்கல, அவர் கோட்டோட தான் இருக்கார். அவ்வளவு அடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சு வண்டியில ஏத்தி, அதுவும் மாநகராட்சி பக்கத்துல அருகாமையில அத்தனை சமுதாய கூடங்கள் இருக்கு, அரசு கட்டடங்கள் இருக்கு, கல்யாண திருமண மண்டபங்கள் இருக்கு. ஆனா அங்கெல்லாம் அவர்களை கொண்டு போய் வைக்காம அங்கிருந்து சென்னை பெருநகரத்திற்கு வெளியிலே, அதாவது அவுட்டர்ல கொண்டு போய் ஒவ்வொரு இடங்கள்லையும், அது மொத்தமாகவும் அந்த 2000 பேர்த்த வந்து கொண்டு போகல, ஆனா 1000 பேர் தான் கைதுன்னு சொல்லி இந்த தமிழக அரசு ஊடகங்கள் மூலமாக ஒரு பொய்யான தகவலை சொல்லுது. 2000 பேருக்கு மேல கைது செய்யப்பட்டது. 11 மண்டபங்கள்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க, ஒரு மண்டபத்துல இல்ல, 11 மண்டபங்கள்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு ஸ்டாலின் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. உழைக்கும் மக்களுக்கான ஆட்சின்னு சொல்றாங்க, சமத்துவம் பேசுறாங்க, சமூக நீதி ஆட்சின்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு பெண்களுக்கு எதிராக அந்த பெண்கள் அனைவருமே ஆதி திராவிடர், அருந்ததி, அனைத்து சாதி பெண்கள். இவர்கள் தான் இந்த குப்பை அள்ளுகிற, சாக்கடை அள்ளுகிற, நம்முடைய கழிவுகளை அள்ளுகிற வேலைக்கு போறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்ன சொல்றாங்க? இந்த கழிவுகளை அள்ளுறதுக்கு எனக்கு வேலை கொடுன்னு சொல்றாங்க. எனக்கு ஆபீஸ்ல உட்காந்துட்டு ஃபேனு கடியில உட்காந்துட்டு எனக்கு சம்பளம் கொடுங்கன்னு நான் கேட்கல, குப்பை அள்ளுற வேலைனால எனக்கு வந்து அது நிரந்தரமா கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக 15 ஆண்டு 20 ஆண்டு நாங்க தொடர்ச்சியா மாநகராட்சியில கொரோனா பெருந்தொற்று காலத்திலும் சரி, நீங்க சுனாமி வந்த காலத்திலும் சரி, பல்வேறு புயல் பயங்கரவாதத்திலும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை சென்னை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் போது சரி, நாங்க தான் வந்து எல்லாத்தையுமே சுத்தம் பண்றோம். சென்னை மாநகரத்தை வந்து, சென்னை பெருநகரத்தை வந்து தூய்மையா வச்சுக்கிற வேலையை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். அந்த வேலையை எனக்கு நிரந்தரப்படுத்தி கொடுன்னு கேட்கிறாங்க. எனக்கு படிப்புக்கேற்ற வேலை கொடு அப்படின்னு அவங்க கேட்கல. நான் எந்த படிச்சிருந்தாலும் சரி, நான் 15 ஆண்டு காலமா 20 ஆண்டு காலமா இங்க வந்து நான் வேலை செஞ்சிருக்கேன், அதனால இனிமேல் எனக்கு வேற எந்த வேலையும் வேணாம், அந்த குப்பை அள்ளுற வேலையை, அந்த கழிவுகள் அள்ளுற வேலையை எங்களுக்கு நிரந்தரமா கொடுங்கன்னு சொல்லி போராடின அந்த போராட்ட தூய்மை பணியாளர்களை அராஜகமாக கைது செய்த அந்த காவல்துறை அதிகாரிகளை வீடியோல இருக்கு, யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறது அத்தனை வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு.
எல்லாமே வந்து சமூக வலைதளங்கள்ல பரப்பப்பட்டிருக்கு. அப்ப இதை வைத்து வந்து யார் யாரெல்லாம் அங்கு அந்த தூய்மை பணியாளர்களை அராஜகமாக அடித்து துன்புறுத்தினார்களோ, வழக்கறிஞர்களை தாக்கினார்களோ, எங்களுடைய தொழிற்சங்க தலைவர்களை தாக்கினார்களோ, அவர்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக அனைத்திந்திய கிராமப்புற விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் முருகேசன் அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கிறேன்.
பேரன்பு கொண்ட திண்டுக்கல் நகர்வாழ் பொதுமக்களே, வணிகர்களே, சமூக ஆர்வலர்களே, இன்று நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது சென்னையிலே தூய்மை பணியாளர்களுக்கு.